உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் Village Tamizhagam த்தின் அன்பான வணக்கங்கள். நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வியாபாரம் பிஸ்னஸ் தொழிலை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிளகாய் வத்தல், அதாவது வரமிளகா அப்படின்னு சொல்லுவாங்க, காஞ்ச மிளகான்னு சொல்லுவாங்க. மிளகாய் வத்தலை பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயில்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முதன் முறையாக நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வரும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் வியாபாரம் சம்பந்தமாக சந்தேகங்கள் இருந்தாலோ அல்லது உங்கள் தொழில் வியாபாரம் பிஸ்னஸை பற்றி விளம்பரம் செய்ய வேண்டும் என்றாலோ நமது சேனலில் ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணிங்கன்னா அதில் நம்ம நம்பர் இருக்கும், நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மிளகா வத்தல் இந்தியாவிலேயே மிகப்பெரிய மார்க்கெட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்கிற குண்டூர் தான் சொல்லுவாங்க. குண்டூர் தான் மிகப்பெரிய மார்க்கெட். இந்தியாவில் மட்டும் இல்லை, ஆசியாவிலே மிகப்பெரிய மார்க்கெட் எதுன்னா குண்டூர் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பரவலாக எல்லா மாநிலங்கள்லேயும் மிளகாய் மிளகாய் வத்தல் அதிகமாக விளைவிக்கப்படுகிறது. குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடியில் ஒரு சில பகுதிகள், சிவகங்கையில் ஒரு சில பகுதிகள், இங்கெல்லாம் அதிகமாக பயிரிடப்படுகிறது. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் மிக அதிக அளவில் பயிரிடப்படுகிறது. இதை மாதிரி ஒவ்வொரு மாநிலங்கள்லேயும் இப்போ ஆந்திராவில் பார்த்திங்கன்னா இது குண்டூர், கர்னூல் பகுதிகள், அடுத்து தெலுங்கானாவில் வாராங்காலுங்கிற பகுதி, இந்த மாதிரி கர்நாடகத்தில் அந்த கர்னூலை ஒட்டி இருக்கிற பக்கத்து டிஸ்ட்ரிக்குகள், அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலங்கள்லேயும் இருக்குது, பரவலாகவே இருக்குது மிளகா வத்தல். இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் மார்க்கெட் எதுனா ஆந்திராவில் இருக்கிற குண்டூர் தான். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்தியாவிலேயே மிகப்பெரிய இரண்டாவது மார்க்கெட், அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் nandubar அப்படிங்கிற ஊரில் தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய இரண்டாவது மிளகா வத்தல் மார்க்கெட், அதாவது வரமிளகா மார்க்கெட் இருக்குது. Chilli market, red chilli market, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. மிர்ச்சி ஹிந்தியில் சொன்னோம்னா மிர்ச்சி, இங்கிலீஷில்னா ரெட் சில்லி, தமிழ்னா மிளகா வத்தல், வரமிளகாய்.
இது பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் Nandubar, நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. Nandubar ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிது. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 200லேருந்து 300 வாகனங்கள், அதாவது லாரி, டிராக்டர், பிக்கப் இதை மாதிரி வண்டிகளில் 200லேருந்து 300 வண்டிகள் ஒரு நாளைக்கு வருது. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 லட்சம் டன் வரைக்கும் இங்கே கொள்முதல் செய்யப்படுகிறது, விற்பனை செய்யப்படுகிறது. பார்த்துக்கோங்க, அப்போ எந்த அளவுக்கு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்கும்னு. 2022 இந்த மார்க்கெட்டில் அதிகபட்சமாக கிலோ 500 ரூபாய்க்கு விலை போயிருக்கு, பார்த்தீங்களா? ஆனால் இப்போ ஒரு 2 வருடங்களாக 2024 போன வருஷத்துலேருந்து அப்படியே தலைகளாக மாறிடுச்சு. இப்போ எவ்வளோக்கு போகுது அப்படின்னா 20 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் போகுது. ஒரு லோ குவாலிட்டி 20 ரூபா, மீடியமான குவாலிட்டியெல்லாம் 30 அந்த ரேஞ்சில் போய்கிட்டோம். நல்லா ஹை குவாலிட்டி கூட 40 ரூபாய்க்கு தான் போகுது. நல்லா அருமையான ரேட்டு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு மேலே தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ அங்கேருந்து நம்ம ஹை குவாலிட்டியாக வாங்கிட்டு வரோம்னு வைங்க, 40 ரூபாய்க்கு வாங்கிட்டு வருவோம். போக்குவரத்து செலவு ஒரு 10 ரூபா போச்சுன்னா 50 ரூபான்னு வைங்க. 100 ரூபாய்க்கு இங்கே விற்றா கூட 50 ரூபா லாபம் இருக்கும். சூப்பரான ஒரு பிஸ்னஸ். இது வரைக்கும் தமிழில் யாரும் இந்த நந்தூர் பாரை பற்றி யாரும் சொல்லவே இல்லை. இந்த மார்க்கெட்டை பற்றி நம்ம தான் முதன் முறையாக சொல்கிறோம். அதனால் இந்த நந்தூர் மார்க்கெட்டுக்கு போய் நீங்கள் நிறையா பேர் மிளகா வத்தல் என்கொயரி நம்மளுக்கு நிறையா வந்திருக்கு. நம்மளே மிளகா வத்தல் ஒரு ஹோல்சேல் வியாபாரியுடைய வீடியோவும் போட்டிருக்கோம். இப்போ அவருக்கே கூட இது யூஸ் ஆகும். ஏன்னா அவருக்கு இருக்கிற கஸ்டமர்களுக்கு இங்கேருந்து அவர் வாங்கி கூட அனுப்பலாம்ல. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலிருந்து 150 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ரேட்டே இருக்குது. ஒரு சில இடங்களை பொறுத்து 100, 110, 120, 140, 150ன்னு 160, 70 கூட விற்கிறாங்க. ஹோல்சேலுக்கே விற்கிறாங்க. அப்போ சில்லறையில் பார்த்துக்கோங்க எவ்வளோ விற்பாங்கன்னு. அதனால் மிளகா வத்தல் மொத்த வியாபாரிகள், சில்லறை வியாபாரிகள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த Nandubar போங்க. Nandubar நீங்கள் போகிறதுக்கு நாசிக் போயிட்டு நாசிக்கிலேருந்து Nandubar போங்க. ஏன்னா நான் இதை சர்ச் பண்ணி பார்த்ததில் எனக்கு ரூட்டு சரியாக கிடைக்கல. ஆனால் இது வந்து குஜராத் பார்டரில் தான் இருக்குது. இந்த டிஸ்ட்ரிக் வந்து Nandubar டிஸ்ட்ரிக்கு தான். Nandubar அந்த ஊர்லேயே தான் மார்க்கெட், மிகப்பெரிய மார்க்கெட்டு. அதனால் நீங்கள் அதை நல்லா சர்ச் பண்ணி எப்படி போகணும்னு பார்த்துக்கோங்க. குஜராத் பார்டரில் தான் இருக்குது.
அதனால் மும்பையிலிருந்து போகிற வழி இருக்கா என்னான்னு தெரியலை. நான் அப்படி தெரிஞ்சுன்னா இந்த ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நான் கண்டிப்பாக நானும் சர்ச் பண்ணி பார்க்குறேன் ரூட்டு எப்படி போகணும் அப்படின்னு. நான் இது வரைக்கும் போனதில்லை. இப்போ கேள்விப்பட்டு தான் அதை பற்றி முழுசாக நான் ஆராய்ஞ்சு தான் தெளிவாக அந்த வீடியோ போடுறேன். நீங்களும் போய் சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தெளிவாக நீங்கள் அங்கே சென்று வாங்கி வரலாம். இதுதான் என்னுடைய ஒரு ஒபினியன். அந்த மார்க்கெட்டு மிகப்பெரிய மார்க்கெட், இந்தியாவிலேயே மிகப்பெரிய மார்க்கெட், குண்டூருக்கு அடுத்தது. ஆனால் குண்டூரில் விற்கிற விலை பார்த்திங்கன்னா நான் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஈக்குவலாக தான் விற்கிது. ஆனால் இந்த nandubar வந்து எப்பயுமே லோ ரேட்டில் தான் விற்குமா. இந்த 2022 தான் ஹை லெவலில் போச்சான். அப்போ நம்ம ஏரியாவிலையும் விலை அதிகமாக தான் போச்சு. அப்போ இங்கேயே நம்ம ஊர்லேயே அந்த ரேஞ்சுக்கு தான் போச்சு. ஆனால் இப்போ விலை எல்லா இடங்கள்லேயும் குறைஞ்சதுனால அங்கேயும் குறைஞ்சிருச்சு. ஆனால் ரொம்ப குறைஞ்ச அளவில் குறைஞ்சிருக்கு. 20 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் தான் அங்கே போய்கிட்டு இருக்கு. அதனால் அதை பற்றி மிக தெளிவாக நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு நல்லா தெளிவாக வீடியோக்கெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் சென்று வரலாம். அது மாதிரி அங்கே போனாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்து மார்க்கெட் நிலவரத்தெல்லாம் பார்த்து தெளிவாக நீங்கள் அந்த ஏலம் எடுக்கிறவங்ககிட்ட சொல்லி ஏலம் எடுத்து தான் வரும். ஆக்ஷன் தான் அங்கேயும் இதே மாதிரி தான். மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் எல்லா மாநிலத்துலேயுமே நார்த் இந்தியாவில் அந்த ஏபிஎம்சி மார்க்கெட்டில் அந்த ஏலம் எடுக்கிறதுக்குன்னு லைசன்ஸ் வாங்கினவங்க இருப்பாங்க. அவங்கள வச்சு தான் நம்மளுக்கு எந்த இது பிடிக்குதோ அதை ஏலம் எடுத்து வாங்கிக்கலாம். இதுதான் நடைமுறை. ஏன்னா நம்ம இது வரைக்கும் அந்த ஏபிஎம்சி மார்க்கெட்டை பற்றி நிறையா வீடியோ போட்டிருக்கோம். இங்கே இந்த nandubarலையும் அதே தான், அதே நடைமுறை தான். அதனால் எல்லாம் சென்று ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான ரேட்டுக்கு அங்கே கிடைக்கிது. அங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா இது நிறையா பேருக்கு இது வரைக்கும் யாரும் இந்த வீடியோ போட்டதில்லை, நம்ம தான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம். ஆனால் வியாபாரிகளில் கண்டிப்பாக யாராவது ஒரு சிலருக்கு இது தெரிஞ்சு அங்கே ரகசியமாக போயிட்டு வந்து வாங்கிட்டு வந்து இங்கே ஸ்டோரேஜில் வச்சு ஏசி வத்தல்னு கூட விற்கலாம், நல்ல ரேட்டுக்கு கூட விற்கலாம் அவங்க. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் நீங்கள் அந்த nandubar போய் மிளகாய் வத்தலை வாங்கி பயன்பெற வேண்டும். கண்டிப்பாக உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நம்ம சேனல் ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணிவிட்டு அதுலேயே நம்பர் கிடைக்கும். நம்ம எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். அதே மாதிரி இப்போ இந்த வாட்ஸ்அப்புக்கு பதிலாக அரட்டைங்கிற ஒரு ஆப் வந்திருக்குல்ல, அதே மாதிரி ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமுக்கு ஒரு மாற்றாக யூஸ்மி அப்படிங்கிற ஒரு ஆப் வந்திருக்கு. எல்லோரும் அதை பயன்படுத்துங்க. யூஸ்மி ஆப்பை நம்ம இந்தியா தான், மேட் இன் இந்தியா தான். இந்த அரட்டை மாதிரி தான் அது யூஸ்மிங்கிற ஆப்பு வந்திருக்கு. நல்லா சூப்பராக இருக்குது. அதில் நம்ம போஸ்ட்டு போட்டு பணம் சம்பாதிக்கலாம். ஒவ்வொருத்தரும் நம்மளுக்கு ஏதாவது இன்னொரு வருமானம் வரணும், பாசிவ் இன்கம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த யூஸ்மி ஆப்பை டவுன்லோடு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.